எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு ஜியோ டிவி, லோக்கல் டிவி, இலங்கை சேனல்ஸ் அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்க.
தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காத ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் நான் உங்களுக்கு இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். Airtel xstream stick, அதாவது ஏர்டெல் எக்ஸ்ட்ரீமில் வரக்கூடிய ஆண்ட்ராய்டு ஸ்டிக் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ரீசார்ஜ் எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஸ்டிக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 3999 ரூபா. ஆனால் நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கும்போது 3600 ரூபா மட்டும்தாங்க. இந்த ஸ்டிக்கில் உங்களுக்கு டால்பி அட்மாஸ் எனபிளாக வருது. அதாவது இப்போ வரக்கூடிய ஸ்டிக்குகளில், அதாவது அதர் பிராண்டில் வரக்கூடிய ஸ்டிக்குகளில் டால்பி ஆடியோ கிடையாது. ஆனால் இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லி ஆண்ட்ராய்டு சப்போர்ட்டட் பாக்ஸு. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ரீசார்ஜுமே பண்ண தேவையில்ல. ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸை நீங்கள் அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கலாம், இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி. இந்த ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் ஸ்டிக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 3600 ரூபாய். எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எங்கே வேணாலும் ட்ரை பண்ணலாம். இதை நீங்கள் எங்ககிட்டேருந்து வாங்கும்போது உங்களுக்கு இதில் லோக்கல் சேனல்ஸ், இலங்கை சேனல்ஸ் இன்பில்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். அது எல்லாமே ஃப்ரீ தாங்க, எந்த ரீசார்ஜுமே பண்ண தேவையில்ல. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு எங்களோட வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்களோட டீம் இமிடியேட்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசலாம். ஸோ இந்த ஸ்டிக்கில் உங்களுக்கு 50,000க்கும் மேற்பட்ட ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன்ஸ், கேம்ஸ் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு இன்பில்ட்டாக கூகுள் குரோம் காஸ்ட் இருக்குது. நீங்கள் உங்களோட மொபைலில், டிவியில் கேஸ்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யூடியூபை கேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ரிமோட் ப்ளூடூத் ரிமோட் வருது. இந்த ரிமோட்டில் உங்களுக்கு இன்பில்ட்டாக கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. இதை தவிர என்னங்க உங்களுக்கு வேணும்? கிட்டத்தட்ட 50,000 ரூபாய்க்கு ஒரு ஆண்ட்ராய்டு டிவி எடுத்திங்கன்னா அதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குமோ அது எல்லா ஆப்ஷனுமே நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட சாதா டிவியும் இது ஸ்மார்ட் டிவியாக மாற்றிடும்.
ஸோ இதுதாங்க Airtel xstream stick. So உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே இந்த ஸ்டிக்கில் இருக்கும். இந்த ஸ்டிக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா 3999 ரூபா. ஆனால் தமிழ் டிடிஹெச்சில் நீங்கள் வாங்கும்போது 3600 ரூபா மட்டும்தாங்க. இந்த வீடியோக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த ஸ்டிக்கில் டால்பி அட்மாஸ் எனபிளாக இருக்குது அப்படின்னு. ஆமாங்க, உண்மையாலுமே இதில் டால்பி ஆடியோவை நீங்கள் எடுத்துக்கலாம். உள்ள நிறைய ஆடியோ செட்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலே இருக்க பாக்ஸ், அதாவது மேலே இருக்க இந்த அட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது எடுத்து தனியாக வச்சுட்டிங்க அப்படின்னா இதுக்குள்ளே ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை தான் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த பாக்ஸில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜஸ்ட்டு மேலே பாருங்கள், Airtel xstream அப்படின்னு பர்ஃபெக்ட் டிசைனாக மேக் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சைடில் பாருங்கள், ரெட் கலரில் ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அந்த ஸ்டிக்கரை நம்ம ஓப்பன் ஹேர் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஆனது ஓப்பன் ஆகும். இந்த பாக்ஸில் முக்கியமாக ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் மேக்னெட்டிக் கொடுத்துருக்காங்க, அதாவது காந்தம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை கரெக்டாக ஒட்டுறதுக்கு, ஸோ இந்த பாக்ஸ் செய்யறதுக்கு எவ்வளோ மெனக்கெட்டுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு இந்த பாக்ஸை சூப்பராக செஞ்சுருக்காங்க. ஜஸ்ட்டு எடுத்துகிட்டு விட்டோம் அப்படின்னா இம்மிடியட்டாக இந்த பாக்ஸ் ஆனது லாக் ஆயிரும். இந்த பாக்ஸை நீங்கள் ஒரு ஜுவல் பாக்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணலாம், அல்லது முக்கியமான பொருள்கள் வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு பாக்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த பாக்ஸை வாங்கி இதில் இருக்கிற ஸ்டிக் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை வேற ஒரு யூசேஜுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் டபுள் சைடு காந்தம் இருக்குது, உடனடியாக லாக் ஆயிரும். ஸோ இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். ஜஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே ஒரு கவர் இருக்குது பாருங்கள், பிளாஸ்டிக் கவரு. ஜஸ்ட் அந்த கவர் இப்படி ரிமூவ் பண்ணிட்டோம்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு brand new Airtel Xstream stick மற்றும் Airtel xstream remote இருக்குது. அதுக்கு அடியில் சில அக்சசரிஸ் இருக்கும். அது எல்லாமே நம்ம இப்போ சூப்பராக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஸ்டிக்கை பாருங்கள், இதுதான் brand new Airtel Xstream stick. So இந்த ஸ்டிக் வழியாக தான் நீங்கள் உங்களோட டிவியை ஸ்மார்ட்டாக மாற்ற முடியும், அல்லது உங்கள் டிவியில் லோக்கல் சேனல்ஸ், இலங்கை சேனல்ஸ் பார்க்க முடியும். அதாவது Airtel xstream பாக்ஸில் என்னென்ன செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது அப்படியே இதில் ஜெராக்ஸ் காப்பியாக இருக்கும். ஸோ இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ப்ளூடூத் ரிமோட்டு, இன்பில்ட் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டோட. இந்த ரிமோட்லேயே உங்களுக்கு மைக் கிடைக்கும். ஸோ அந்த மைக் வழியாக நீங்கள் பேசும்போது டிவியில் ரிசல்ட் ஓப்பன் ஆகும். ஜஸ்ட்டு இது ரெண்டுமே எடுத்து கீழே வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த பாஞ்ச் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா உள்ளே பார்த்தீங்கன்னா சில அக்சசரிஸ் இருக்கும். இந்த ஸ்பாஞ்ச் நம்ம ஓரமாக வச்சுட்டு உள்ளே என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஒரு யூசர் மேனுவல் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்குக்கும், இன்னொரு யூசர் மேனுவல் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு, அதாவது Airtel xstream ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு யூசர் மேனுவல் இருக்குது, வேணும்னா நீங்கள் உட்காந்து படிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு டைப் பி கேபிள் கொடுத்துருக்காங்க. அதாவது மைக்ரோ யூஎஸ்பி கேபிள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கொடுத்துருக்காங்க. இந்த மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் வழியாக மட்டும்தான் நீங்கள் இந்த ஸ்டிக்குக்கு பவர் கொடுக்க முடியும். பவர் கொடுக்கறதுக்காக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஜஸ்ட்டு இந்த மைக்ரோ USB கேபிளை ஓரமாக வச்சுட்டு அதுக்கு அடுத்தது என்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக இந்த ஸ்டிக்குக்கு பவர் கொடுக்கறதுக்காக ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் முன்னாடி காட்டினேன் இல்லையா, இந்த பவர் அடாப்டரை நீங்கள் கரண்ட்டில் ப்ளக்இன் பண்ணிவிட்டு அந்த மைக்ரோ USB cable எடுத்து இதில் ப்ளக் பண்ணி அதோட எண்டு எடுத்து நீங்கள் ஸ்டிக்கில் ப்ளக் பண்ணணும். அப்போ தான் ஸ்டிக்குக்கு பவர் ஜென்ரேட் ஆகும். அல்லது இந்த பவர் அடாப்டர் யூஸ் பண்ணாமலேயே உங்கள் டிவியில் USB போட்டிருக்கு இல்லையா, அது வழியாகவே நீங்கள் பவர் எடுத்துக்கலாம். அதுவும் ஸ்டிக்குக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தாது. அதுக்கு அடுத்ததாக பிளாக் ஃபினிஷிங்கில் ஒரு 2 AAA battery கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த AAA battery உங்களோட அந்த ரிமோட்டுக்கு பவர் கொடுக்கறதுக்கு உதவும். ஸோ அது இதிலே கொடுத்துருக்காங்க, ரொம்பவே நல்ல விஷயம். இப்போது ரிமோட்டை பார்க்கலாம். ரிமோட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் உங்களுக்கு எல்லா விதமான பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. 1 2 3 4 5 இந்த மாதிரி பட்டன் கிடையாது. அதுக்கு நீங்கள் நேவிகேஷன் பட்டன் தான் யூஸ் பண்ணணும். இந்த ரிமோட்டானது ஆல்ரெடி ப்ளூடூத் ரிமோட் அப்படின்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டிக்கில் நீங்கள் ப்ளூடூத் அக்சசரிஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரிமோட் ஒரு ஸ்மார்ட் ரிமோட்டாக இருக்கிறதுனால ஒரு 3 ரூம் தள்ளி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கு பேக் சைடு ஓப்பன் பண்ணிங்கன்னா 2 AAA battery போடுறதுக்கான ஸ்லாட் வரும். இந்த 2 AAA battery இந்த Airtel xstream ஸ்டிக்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் தனியாக வெளியில் வாங்க தேவையில்ல. டேரெக்டாக நெட்ஃப்ளிக்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க, ஆப்ஸுக்கு தனியாக பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம Airtel xstream ஸ்டிக்கை பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட்டு இந்த HDMI கேபிளை உங்களோட HDMI போர்ட்டில் இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டிக்குக்கு நீங்கள் பவர் கொடுத்தா மட்டும் போதும், உங்களோட டிவி ஸ்மார்ட்டாக மாறிடும். சேனல்களை பார்த்துக்கலாம், அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் பண்ணிக்கலாம், கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வரும். ஸ்டிக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இதுதாங்க அந்த பவர் கொடுக்குற இடம். அதாவது USB type B, அதாவது மைக்ரோ USB கேபிளோட பின் இங்கே சொருவி இதில் தான் நீங்கள் இந்த ஸ்டிக்குக்கு பவர் கொடுக்கணும். ஸோ இந்த ஸ்டிக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இமிடியேட்டாக வாங்கிக்கலாம். ஸோ இதுதாங்க Airtel xstream ஸ்டிக்கோட இன்டர்ஃபேஸு. இந்த இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கூகுளோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரைம் வீடியோ மற்றும் G5 இருக்குது. இது ரெண்டையுமே அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. இப்போ நாம் கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணலாம். கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். டிவி ஆண்ட்ராய்டு, அதாவது இந்த ஸ்டிக்கில் வரக்கூடிய ஆண்ட்ராய்டானது ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு. 50,000 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு டிவி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி செட்டிங்ஸ் வருமோ அந்த ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு தான் உங்களுக்கு இந்த ஸ்டிக்கில் கிடைக்குது. அடுத்ததாக இந்த ஸ்டிக்கோட செட்டிங்ஸை பாருங்கள். வைஃபை செட்டிங்ஸ், நான் என்னோட தமிழ் DTH 5G அப்படின்ற ஃபைபர் நெட்டை கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சவுண்ட்ஸ், அதாவது டால்பி அட்மாஸ் இதில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த டால்பி அட்மாஸை நீங்கள் கரெக்ட் பண்ணுறதுக்கான செட்டிங்ஸ் இப்போ கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக உங்களுக்கு ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸ், டிவிக்கள் இருக்க மாதிரி ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. கூகுள் குரோம்காஸ்ட் இதில் இன்பில்ட்டாக இருக்குது. Sound, apps, screen saver, display, storage and reset, about, இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு டிவியில் என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குமோ அது எல்லா செட்டிங்ஸுமே உங்களுக்கு இதில் இருக்கும். ஸோ இந்த ஸ்டிக் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் அக்சசரிஸ் இருக்குது. இந்த ப்ளூடூத் அக்சசரிஸில் நீங்கள் வேறு ஒரு ரிமோட்டையோ அல்லது உங்களோட சவுண்ட் பாரையோ நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம்.